பரபிரம்ம ஜோதியே எனது மனோமணி, எனது மனோமணி, அகில உலக பரபிரம்ம ஜோதியே எனது மனோமணி, எனது மனோமணி. அம்மை சிவகாமி, அப்பன் சிதம்பரம். என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நன்மைகள் நடக்கட்டும்னு மனதார வேண்டிக்கிறது. இந்த பாரதம் பாரதம் தாய் எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு தர்மம். அந்த தர்மம் கர்ணனுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த கர்ணன் என்ன? அந்த சூரியன், சூரிய நாராயணன் அப்படிங்கிற பொருள் என்ன? அங்க நாடு, அங்க நாட்டுக்கு அரசன் கர்ணன். அங்க நாடு என்பது என்ன பொருள்? கர்ணன் என்ன பொருள்? பாரத கதை எதுக்கு உருவாக்கப்பட்டது? பாரத கதை மண்ணுக்கு, கண்ணுக்கு. அங்க நாடு தேகம் கர்ணன். குந்திகாதேவி வெளிச்சம், வெளிச்சத்திலிருந்து தோன்றிய கர்ணன். தேரோட்டி ஒரு மனிதன் சரீரம் ரதம், மனிதனோட சரீரம் ரதம். புத்தா புத்தா தேர் ஓடுது. தேரோட்டி அறிவு, ஜடலம். யாரு? இந்த ரதம் நின்று போச்சுன்னா என்னவாகணும்? சரீரம் என்பது ரதம், குதிரை. அஸ்வமேத யாகம், குதிரை கதை. ஒரு மனிதனோட உடல் அக்னி யாகத்தில் இறங்கிய வேற பிறவி. சக்தி பெரிதோ, லட்சுமி பெரிதோ, சரஸ்வதி பெரிதோ? இந்த அண்டத்தில் சக்தி, உலகத்தில் எல்லாத்தையும் சக்தி இருக்கு பெரிதா? எல்லாத்தையும் லட்சுமி இருக்கு பெரிதோ? சரஸ்வதி அறிவு ஞானம், நாரதகர் முக்தி. அந்த பார்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறவரை இந்த உலகத்தில் கண்டவன் ஒருவன் நாரதக பிரம்மா. தேகம் நாரதகர் பிரம்மா. அரி மண்ணில் மறைஞ்சா சிவம். அழிவில்லாத ஆத்மா, அழிவில்லாத ஆத்மா ஒரு தேகம், பாதம் அழியக்கூடாது. எனது தாய் பேர் பார்வதி, என் தந்தை பேர் சுப்பிரமணி. பார்வதியோட தகப்பனார் பேர் கணபதி தேவர். தகப்பன் சுப்பிரமணி, தகப்பனார் பேரு பழனி தேவர். பார்வதி தாயார் பேரு பேச்சி அம்மாள். சுப்பிரமணி தாயார் பேரு வெள்ளை அம்மாள். அப்ப சுப்பிரமணிக்கு மனைவி பார்வதி.
பழனித்தேவர் பையன் சுப்பிரமணி, கணபதி தேவர் பொண்ணு பார்வதி. அப்போ இது மனம் ஒன்னானாதான், இந்த இரு மனம் ஒன்னானாதான் பழனி. ஆனா அந்த பழனிக்கு இந்த பேர் தான் வைக்கணும்னு இருந்தது. அப்பாவோட அப்பா பேர் பழனித்தேவர் வச்சாச்சு. ஆனா எனது சகோதரர் ஆழ்வார் கல்வன் கள்ளபிரான் உடல் குரு குரு ஆதி நாதா. ஆறு ஒன்பது ஒன்பது கோள்கள், ஒன்பது கோள்கள் ஆறுல முடியுது. ஆறு திருப்புனா ஒன்பது. கா பிரம்மா, கா பிரம்மா குரு ஆதிநாதா, குரு ஆதிநாதா. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். சதி சதி நாதா, ஆதிநாதா சரிநாதா. அப்போ இந்த ஆழ்வாரு ஆழ்வாரு பழனி, சுப்பிரமணி பார்வதி, கல்வன் கள்ளபிரான், குரு வில்லா, குரு வில்லா, அலி வில்லா, கா பிரம்மா குரு, ச நாலு வேதம், நாலு வேதம், தி நெருப்பு வெளிச்சம் பிரணவ பொருள். புரியுதா? அப்ப மகாலட்சுமி பெரிதோ சக்தி பெரிதோ இல்ல சரஸ்வதி பெரிதோ? ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். சக்தி சதி. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். பார்வதி பார்வதி.
பார்ப்பனர், பார்ப்பனர் பிரம்மா, குரு குரு ஆதிநாதா, சதி சதிநாதா, ஆழ்வார், வியாழன், குரு, அல்லாஹ் அல்லாஹ், ஹ ரி, இது எல்லாமே காட்டி தருது இந்த ஆத்மா. இது நான் பெரிதோ நீ பெரிதோ ஓ மதம் என் மதம் இப்படி சொல்லி அழிஞ்சு போனா இந்து இந்து சிந்து இந்து சிந்து விந்து அழிஞ்சு போகும். சிந்து நதியிலிருந்து தோன்றப்பட்ட இந்து விந்து, இந்துக்களோட விந்து அழியக்கூடாது, அக்னிக்கு இரையாகக்கூடாது, மண்ணில் சமர்ப்பிக்கணும், உன் விதை முளையணும், உன் விதை அழியக்கூடாது. இது சொன்னது குற்றம், இது சொன்னது குற்றம். ஏன்னா அந்தமான் ஜெயிலுக்கு கொண்டு போங்க, அந்தமான் சிறைக்கு போக தயார் தமிழ, தீகார் சிறைக்கு கொண்டு போங்க. நான் எல்லா விஐபிகிட்ட மோதி இருக்கிறேன். விஐபிக்கு தீகார் ஜெயிலுக்கு கொண்டு போங்க. அச்சம் இல்லை, அச்சம் இல்லை, அச்சம் என்பது இல்லையே. அச்சப்படுவேன், ஒண்ணுக்கு அச்சப்படுவேன். மாதா குரு தெய்வம் உடல், இதுக்கு அச்சப்படணும். அக்னிக்கு இரையாக்க கூடாது. வேற பிறவி, எல்லா பிறவியும் எடுத்து வந்து எம்பெருமானே. ஆனா மனித பிறவிக்கு அப்பாரு வேற பிறவி வேண்டாம். முக்தி சித்தி புத்தி. ஓம் ஓம் ஓம். க பிரம்மா, ரு சிவன், க ஹரி கிருஷ்ணன், க பிரம்மா, ரு ரு சிவன், இசு இசு விஷ்ணு. ஓம் ஹரி ஓம். உலகத்தில் மகாலட்சுமி பெரிது கிடையாது. உலகத்தில் சதி தேவி, சதி தேவி, மகா சதி தேவி.
சக்தி அரி ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம். அரச இலை, அரச இலை அரி. ஒவ்வொரு மனிதனும் இந்த அன்னதானம் மண்ணில் சமர்ப்பிக்கணும். இது அழியக்கூடாது. ஒரு அரி அழியக்கூடாது. இது ஒவ்வொரு மனிதனுக்கும் எழுத்தாணி, ஒவ்வொரு மனிதனுக்கும் எழுத்தாணி. இது அழியக்கூடாது. சொன்னது குற்றம். எனக்கு மரண தண்டனை தாங்க. தூக்கில போட்டால் மரணம் இல்லை. சர்ப்பம் தீண்டியா மரணம் இல்லை. விஷம் குடிச்சா மரணம் இல்லை. பாய்சனே குடிச்சாலும் மரணம் இல்லை. விஷம் தீண்டியாலும் மரணம் இல்லை. தூக்கில போட்டாலும் மரணம் இல்லை. மரணம் எப்போ சம்பவிக்குது? அக்னியில் இரையாக்குறது சம்பவிக்குது. எரிமேடை கொடூரமான பாவிகள் ஒருத்தன் என் மூஞ்சிலே முழிச்சிடக்கூடாது. உங்களுக்கு காட்டான காட்டான காத்துக்கிட்டு இருக்கு. தூங்குனா விழிக்க மாட்டிய, விடியும் என்று விழிய மூடி இருந்துடாத. ஓம் அரி மறைஞ்சா சிவம். புரியுதா? அம்மை சிவகாமி, அப்பன் சிதம்பரம். அகில உலக பரபிரம்ம ஜோதியே எனது மகர ஜோதி, எனது மகர ஜோதி.